Hello friends, welcome to smart family. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் பூஜை சாமான் வந்து எப்படி பல பலன்னு புதுசு போல் ஜொலிக்க வைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வெறும் 2 பொருள் வச்சு தான் நம்ம தேய்க்க போகிறோம். கை வலிக்காமல் ஈஸியாக எப்படி வீட்டில் இருக்க 2 பொருளை வச்சு தான் நம்ம தேய்க்கலான்றதை பார்க்கலாம். வார வாரம் பூஜை சாமான் தேய்க்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். பீதாம்பரி போட்டு தேய்ச்சாலும் அந்த அளவுக்கு நமக்கு திருப்தியாக இருக்காது. அதனால் நம்ம அழுத்தி அழுத்தி தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படியே தேய்ச்சாலும் சீக்கிரமாகவே அதோட பளபளப்பு வந்து குறைஞ்சிடும். ஆனால் நான் சொல்கிற முறையில் நீங்கள் பூஜை சாமான்கள்லாம் தேய்ச்சிங்கன்னா எந்த கஷ்டமும் இல்லாமல் தேய்க்கலாம். எதையும் போட்டு கொதிக்க வைக்காமல் ஒரு மாதம் வரைக்கும் புதுசு போலவே இருக்கும். உங்கள் பூஜை அறையில் பூஜை சாமான்கள் வந்து மின்றதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னதுன்னா இட்லி மாவு தான். இந்த இட்லி மாவு நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது தான். இந்த மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து விளக்குல இருக்க திரி, குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுருப்போம்ல, அது அந்த ஆயில் எல்லாத்தையும் வெறும் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாவை வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்க வேணாம். நம்ம சும்மா லைட்டாக தேய்ச்சாலே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். அந்த கருப்பு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஏன்னா இந்த மாவு நல்லா புளிச்சிருச்சு. புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். பாருங்கள், தேய்க்கும் போதே பாருங்கள் நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு மெத்தடு. நம்ம சபீனா டிஷ்வாஷ் ஜெல் இது எதுவுமே போட தேவையில்லை. இது இந்த அரிசி மாவு வந்து இதில் இருக்கிறதுனால அது வந்து ஆயில் பிசு பிசு தன்மை இது எல்லாத்தையுமே அதுவே ரிமூவ் பண்ணிடும். நம்ம ஸ்க்ரப்பர், தேங்காய் நார், இந்த கம்பி நார் இதெல்லாமே எதுவுமே போட்டு நம்ம தேய்க்க தேவையில்லை. நம்ம கையில் இந்த மாவை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தேய்ச்சாலே போதும், நல்லா பளபளன்னு ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஒரு சிலர் வந்து தண்ணியில் வந்து புளியை போட்டு கொதிக்க வச்சு அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ணாமல் ஈஸியாக எப்படி பூஜை சாமான் வந்து நல்லா பளபளன்னு தேய்க்கலான்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இதே மாதிரி இந்த குத்து விளக்கையும் நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்து நான் காட்டுறேன். அது மேலே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. அதுவும் நல்லா அது மட்டும் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். மற்ற இடத்துல எதுவும் நம்ம அழுத்தம் கொடுத்து எதுவும் நம்ம தேய்க்க போகிறதில்ல. உங்களோட பூஜை சாமான் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு நீங்கள் இட்லி மாவை எடுத்துக்கோங்க. பீதாம்பரி போட்டு தேய்க்கும் போது ஒரு சிலருக்கு வந்து கையில் வந்து அந்த கெமிக்கல் ஒத்துக்காமல் அலர்ஜி மாதிரி ஆகும். இந்த கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம டூத் ப்ரஷ் வச்சு தேய்க்க போகிறோம். சாமி விளக்குலாம் தேய்க்கும் போது எப்போவும் புது ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க, புது ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. சிங்கில் போட்டு எதையும் வாஷ் பண்ணாதீங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது மெத்தட் பார்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். கல் உப்பு எடுத்துகிட்டு அது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த புளிச்சாறும் உப்பும் வச்சு தேய்ச்சாலே, சும்மா லைட்டாக தேய்ச்சாலே வந்து நல்லா பளபளன்னு ஆகிடும். அந்த கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கலாம். இது செகண்ட் மெத்தட். இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்போவும் வந்து ஈரம் அதிலே இருக்கக்கூடாது. ஒரு காட்டன் துணி வச்சு, சுத்தமான காட்டன் துணி வச்சு விளக்கு எல்லாத்தையும் வந்து அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு செம்பு பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கும் இதே மெத்தட் தான். புளியும் உப்பும் வச்சு தேய்ச்சாலே வந்து செம்பும் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இட்லி மாவும் அதுவும் சேர்த்து வச்சு தேய்ச்சிங்கனாலும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட தண்ணி உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு தடவை லாஸ்ட்டாக கழுவும் போது குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கருக்கவே கருக்காது, அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் எப்படி தேய்ச்சி வச்சிங்களோ அதே மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு tips ஒன்று சொல்கிறேன். விளக்கு ஏற்றுற இடத்துல மட்டும் விபூதி வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள் வச்சிங்கன்னா அந்த ஏற்றுற இடம் கருக்காமல் இருக்கும். இந்த முறையில் தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.